கொங்கு மேல்நிலைப்பள்ளியில் இன்று மாணவர்களுக்காக பாத பூஜை நடைபெற்றது. பாத பூஜையில் பெற்றோர்கள் திரளாக வந்திருந்து மாணவர்களை வாழ்த்தி அவங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி மாணவர்களுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை வழங்கினார்கள். எங்களது பள்ளி நிர்வாகம் குழந்தைகள் கல்வி பெறவும் அவர்கள் வாழ்வு சிறக்கவும் பாத பூஜை நடைபெற்றது. மிகவும் மகிழ்ச்சியை.
பள்ளியில் பாத பூஜை இப்போ நடந்திருக்கு. அதை நினச்சி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு வந்து இப்போ தான் தெரிஞ்சிருக்கு எங்கள் பெற்றோர்லாம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது. எவ்வளோ இதாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எல்லா பேரண்ட்ஸும் வந்து கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப thanks. இதே மாதிரி எல்லா ஸ்கூல்லையும் வந்து பாத பூஜை நடத்தி எங்கள் மாணவர் சமுதாயத்தை வந்து உயர்த்தி கொண்டு வரணும்னு வேண்டிக்கிறோம். Thank you.
இன்னைக்கு பாத பூஜை நடைபெற்றுச்சு. அதனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எங்கள் ஸ்கூலில் இருக்க எல்லாரும் சந்தோஷப்படுறோம். இதே மாதிரி வருஷம் வருஷம் எங்கள் ஸ்கூலில் பாத பூஜை நடத்தி எல்லா மாணவர்களையும் நாங்கள் ஊக்குவிப்போம். Thank you.
அன்போடு அறிவுறுத்தப்படுகிறது. ஸ்கவுட் பாய்ஸ், அங்க இருக்கிற பேரண்ட்ஸ் அப்படியே இம்மிடியட்டா அனுப்பிச்சுடுங்கப்பா. ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி வெயிட் பண்ண வேணாம், இம்மிடியட்டா அவரவர் கட்டங்களுக்கு வந்து செல்ல வேண்டும் என அன்போடு அறிவுறுத்தப்படுகிறது. உள்ள வந்துருங்கப்பா. தங்களுக்குரிய கட்டங்களுக்கு வருமாறு அன்போடு அறிவுறுத்தப்படுகிறது. பெற்றோர்கள் உடனடியாக அவரவர் ஒதுக்கப்பட்ட கட்டங்களுக்கு வருமாறு அன்போடு. டூ ரோஸோட ஸ்டாப் பண்ணிடுங்க. அங்க முன்னாடி வச்சுங்க. வர வர அப்படியே கையில கொடுத்துருங்கம்மா.
தேவி மேடம் அங்கேயே நிறுத்துங்க. ஸ்டூடெண்ட்டை வர சொல்லி இப்படி வச்சு இப்படி பண்ணிடலாம். தேடுற ஸ்டூடெண்ட்
அப்படியே கை தூக்குங்க.
இந்த சைடு
இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க.
ஒரு 4-5 ஆண்டுகள் வளர்த்தி அப்புறம் கொண்டு ஸ்கூல்ல விடும்போது குரு, அப்புறம் தான் தெய்வம். இந்த உலகத்தை புரிய வைக்கக்கூடியவர் குரு தான். இந்த உலகத்தை என்ன
எக்ஸாம் பத்தி நினைக்காதீங்க, வீட்டை பத்தி நினைக்காதீங்க. இப்போதைக்கு உங்களுக்கு
கமனார்த்தம் பரத்ததாம் கண்டார்த்தம் கரோம் யாதோ தேவதம் பண்ணிக்கங்க. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லக்கூடிய 4 பேரை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நாரதாभ्यां நமஹ. ததாரிபரமாரம்ப ஸ்ரீகண்டாச்சாரிய மத்யமாஹ.
ஆச்சாரிய பர்யந்தம் வந்தே குருபரம்பரம்.
குரவே சர்வலோகானாம் சக்தி விநாயக துவார மகாகணபதி பரம கருணாமூர்த்ததே நமஹ. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாः கிருத்யோ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாதேவா சரணானந்தாரக யான் நமஹ. கர்மஹ நிர்விக்னேன பிரசமாத்திருத்யர்த்தம் இது பிரார்த்தனாபூர்வகம். ஓம் கிராம் கணபதி மூர்த்ததே நமஹ. பிரார்த்ய கருத்துரிதமோதகம் கரிணசைலஜாமோதகம் பிரார்த்தியா சகுங்கும விலேபன மலிகதும்பிகத்தூரிகாம் சமந்த ஹசிதேக்ஷணாம் ததரதாப பாஜா. சந்தனம் வச்சு முடிச்ச உடனே குங்குமம் வைங்க.
குங்குமம் வைங்க. அப்பா ஒன்றும் தப்பு இல்லை. 3 பேர்னா அவங்க காலுக்கு வைங்க. பாட்டி உறவினர்கள் யார் இருந்தாலும் வைங்க. உங்க குழந்தைகள் காலில் நல்லா வேண்டுங்க. என்னுடைய மகள் நல்லா இருக்கணும், மகன் நல்லா இருக்கணும். உங்களுடைய பாதத்தை தொட்டி கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீங்க ஆத்மார்த்தமா வேண்டுங்க.
கையில அடுத்தது
மஞ்சள் அரிசி வாங்கி 2 பேர் பிரிச்சு வச்சுக்கோங்க. பேரண்ட்ஸ் முடியலன்னா கூட உட்காந்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அவ்வளவுதான். இன்னும் ஒரு 5 அப்படியே கையில பூ எடுத்துக்கங்க. தட்டெல்லாம் கீழே வச்சிருங்க. தட்டை கீழே வச்சிருங்க. கையில பூ,
தட்டை சைடில் வச்சிருங்க, சைடில் வச்சிருங்க.
கையில பூ எடுத்துக்கங்க. 3 தடவை சுத்தி வாங்க.
ப்ரே பண்ணுங்க, ப்ரே பண்ணுங்க.
சுத்தி விழுந்து வலமா வலமா சுத்தி வரணும்.
வலது வலமா 3 தடவை சுத்தி வாங்க.
அம்மா அம்மா தலையில வரீங்க. அம்மா வலமா மாதிரி வடக்க பார்த்து நின்னுக்கங்க. சொல்லுங்க. காதலாகி எல்லாரும் எல்லாரும் சொல்லுங்க அப்படியே. காதலாகிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
ஆங்கிலம் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சி.